அப்பேற்பட்ட மகாபாரத கதையை நிலைநாட்டி இருக்கிறார்கள் அந்த மகாபாரதத்திலே பட்ட பவள கொடியால் திருமணம் இல்லையெனில் உலேந்திரன் பவள ரதம் கேட்டன் என்று சொல்லக்கூடிய நாடகம் சபையில் அரங்கேற்றம் தமிழ்நாடு நான் வந்திருக்கிறேன் நான் யார் என்னுடைய பெயர் என்ன வந்து

ஆணை போல பலமோ குதிரை போல ஓட்டமோ என்னைக்கும் குறையாத எண்ணும் பதினாறு மார்கண்டையின் ஆயில் பெற்று தீர்க்க சுகத்துடன் தீர்க்க ஆயிலுடன் வாழ வேண்டும் எல்லாம் வல்ல ஆண்டவனாகப்பட்ட ஒரு காமலையை என்னை மனதோடு பிரார்த்தனை செய்கிறேன் மந்திரி என்னுடைய பெயரை அறித்தனே நுழைந்ததா என்ன சுவாமி இதோ இந்த பக்கம் அத்தாரன் பக்கம் சரி இந்த பக்கம் மக்கள் மக்கள் அமைதியாக பாக்குறாரு

இந்த தர்மராஜன் என்றால் பொறுமையில் சிறந்தவன் தர்மன். ஓ பொறுமையா பேசுறானே நான் பொறுமையா இருப்பேன். அடித்தா கூட அடி வாங்கிக்குவன் திருப்பி அடிக்க மாட்டேன் நான் நடந்தால் கூட நான் நடந்தா கூட பில் சே செத்து போயிர கூடாது. செத்துப் எப்படி நடப்பீங்க? இன்னைக்கு கூட வலிக்குற கூடாதுன்னு அந்த பில் மேல கூட நான் எதுவாடா நடப்பேன். ஓ ஏன் கால்ல ஆணிかலா? ஆணி பொறுமை பொறுமை.

அப்படி குந்தி அம்மாளுக்கோ மந்தார தேவிக்கோ எத்தனை பேர் எத்தனை பேர் அர்ஜுனன் அகுணன் ஜகாதேவன் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்த ஐவராக பிறந்தோம் நீங்கள் இப்பொழுது எங்க இருக்கின்றோம் அதாவது எங்களுக்கும் பக்கம் வகையாளி எங்களுக்கு என்னென்ன நேரிக்கிறது என்ன நேரிட்டது சின்னம் சிறுவயதில இருந்து என்னுடைய பெரியப்பா மக்கள் ஆகப்பட்டியருடைய மகன் ஓ உங்கள் பெரியப்பாராகிய திருதிராட்டியருடைய மக்கள் மக்கள் கௌரவநாதிகளோ நாதிகளோ நூத்தி ஒரு மன்னராக ஓ கௌரவாதிகள் நூறு பேர் என்னென்ன வஞ்சகம் செய்தார் என்ன செய்தார்கள் Oh no! no. பாடிட்டயா் பணம் என்று பாராமல் பாரா சபையில ரூபாய் ஐம்பது கொடுத்திருக்கிறார் ஒரு காணி

என்னுடைய தாயார் ஆகப்பட்ட குந்திய மாவட்டத்துல அம்மா நான் ஒரு வெற்றி கனி கொண்டு வந்திருக்கிறேன் சொல்ல அந்த கனியை ஐவரும் பங்கேற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு தாயார் சொன்னார் தாயார் சொல்கின்ற பொழுது அம்மா நான் கொண்டு வந்தது கனி அல்ல கண்ணி பெண்ண பணி அல்ல கண்ணி பெண் கனியா இருந்தாலும் சரி கன்னி பெண்ணா இருந்தாலும் சரி ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்க கூறிய வார்த்தை வார்த்தை தான் நான் சத்தியம் தவறாத சந்திரமணத்தில் வாக்கப்பட்டவளப்பா கூறிய வார்த்தையை தவற வேண்டாம் அனைவரும் திருமணம் செய்துள்ளார் நான் சொல்லி அதாவது அர்ஜுனன் ஒருவனை மாலை நாங்கள் அண்ணன் தம்பி ஐவருக்கும் தேவியானார் என இருந்தாலும் நாங்கள் சென்று அந்த கௌரவர்களிடம் நாடு கேட்கின்ற பொழுது யார் கேட்கப்படும் அவற்றை மகனுக்கு பட்டம் சூடிவிட்டேன் இதோ அங்கே தெரிகிறது பார் காண்டாபனம் காண்டாவணம் அந்த காண்டாவணத்திலே குடியேறுங்கள் என்று கைவீட்டி காண்மித்தார்

உங்கள் தம்பியின் மனைவி கூடிய மகாராணி உங்களுக்கு மகாராணி அளித்திருக்கிறார் என்ன எடுத்து ஓதுவாயாக படிச்சு காட்டு படித்து காட்டு

அதாவது உங்கள் தம்பி மகனாகிய தம்பிக்கும் எனக்கும் பிறந்த அழகு புலேந்திர பாடசாலை சென்று திரும்பும் பொழுது சூறாவளி காற்றில் சிக்கி சூழநோய் வென்று உயிர் வருவது போவது போல் இருக்கிறான் உடனடியாக உங்கள் தம்பியாகிய அர்ஜுன மகாராஜனை சென்மதிலுக்கு அனுப்பினால் ஆச்சுது இல்லை என்றால் உங்கள் அதாவது குழந்தை மாண்டு விட்டால் வருவதற்குள் நான் எடுத்து விட்டு உங்கள் இந்திர பிரஸ்தவை படையெடுப்பேன் படையெடுக்க போயிருக்கான் அருப்பணி ஆகப்பட்டோன்னு வரவில்லை என்றால் அள்ளிராணி படையெடுத்து வருவார்கள் என்று அள்ளிராணி வந்து விட்டால் ஒரு தினத்துக்குள்ள வந்துடுமாங்க இந்த இந்திர பிரஸ்தவமே அழிந்து விடுமே அள்ளிராணி மிகவும் அதிகமான கோபம் கூடிய வாய் அதனால இப்பொழுது அர்ஜுனனுக்கு இருப்போது எண்ணற்ற மனைவிதான் அதாவது எட்டு பட்டாசுகள் எட்டு மனைவி மார்கள் இருக்கிறாங்க எத்தனை மனைவி மார்கள் இருந்தாலும் இப்ப எங்க இருக்கிறான் ஏது இருக்கிறான்னு தெரியல எல்லாம் அறிந்தவர் பாஞ்சாலி ஆகப்பட்ட எங்க இருப்பார் என்பதெல்லாம் மட்டும்தான் தெரியும் மன்னவர் ஆகப்பட்ட தர்மராஜன் அழைத்தார் என்று அதிசீகரமாக சிங்கார பொன்படைக்கு அதாவது பாஞ்சாலியை அழைத்து வருவாய்